ஆதரவை வந்து எந்த அல்லதன தீரத்திய. ஆ என்னடா இது? ஐயனை காண வேண்டும் என்று சென்றிருந்த தருவாயிலே இதில் பார்த்து யார் வரத்து?
தருவாயிலே மாமா வந்துக்கிறார், மாமா வந்துக்கிறார்.
அருமை மைத்தன் வந்திருக்கிறார்.
அது ஒரு மாமா உட்காந்துக்கிறார், அது ஒரு மாமா உட்காந்துக்கிறார்.
சும்மா இருக்க முடியுமா?
முடியாது.
மாமா
மாமா
ஓய் மைத்துனா ஆதவன் தனக்கண்டன் ஆதவன் தனக்கண்டன் பார் அலர் மலர் பதரா போற்றிய
ஆதவன் தலைக்கந்தன் அலர் மலர் பதனமோடியே
மாதளோ புகழ் பெற்றோர்க்கும் மாமுகில் வண்ணா போற்றி, மாமுகில் வண்ணா போற்றி, மாமுகில் வண்ணா போற்றி.
பூச்சி வந்தா பார்த்துன்னு
காதலர் அன்பருள்ள கழுத்து வாழ்பவரே போற்றி. தீதிலா பரந்தாலும் ஸ்ரீ கிருஷ்ண தேவா போற்றி, ஸ்ரீ கிருஷ்ண தேவா போற்றி, ஸ்ரீ கிருஷ்ண தேவா போற்றி. வாசுதேவா வாரும் வந்தான வாசுதேவா வாரும் வந்தான சுவாமி எனக்கு எழுந்தருளே வாசுதேவா. கண்ணாமணி வண்ணா கார்மேக வண்ணா ஜனார்த்தனா கோவிந்த கோபால நாராயணா துளசிமணி மார்பா திரௌபதி தமையா பச்சனிறம் மேனியனே பாண்டவர் சகாயனே என் கண்ணா உன் பாதார விந்தத்தை என் ஆதாரமா பணிகிறேன் ஐயா ஐயா. கண்ணா எனது அருமை மன்னா மைத்துனா அர்ச்சுனன் வணக்கம் அளிக்கின்றேன்.
வணங்கியதால் வாழ்த்துகின்றேன்.
ஆ ஆ
எந்திரி எந்திரி.
அர்ச்சுனன் வண அர்ச்சுனன் வணக்கம்.
மாதவா, இவன் அர்ஜுனனா?
ஆமா ஆமா ஆமா.
எந்திரி. ஏண்டா என் மைத்துன அர்ஜுனன் எப்படி இருப்பான்?
ஆ எப்படி இருப்பார்?
ராஜ வடிவத்தோடு எவ்வளவு அழகா இருப்பான் பார்ப்பதற்கு.
ஆ
சாமியார் மாதிரி வந்துட்டு அர்ஜுனன் அது உனக்கு நியாயமா இருக்கா?
மைத்துனா, உண்மையில் நான் தான் அர்ச்சுனன். நான் ஏனென்று வேடம் கொண்டு வருவது தெரியுமா?
எதற்காக?
ஒரு நேரத்திலே ஓடி வந்தார், வேதவசி வந்தார், அடிபணிந்தோம்.
ஆ வந்தாரு. ஆ
பாண்டவர்களே, நீங்கள் பதிமூன்றாண்டு கழித்து துரியோதனன் நடவடிக்க மாட்டான், சண்டை ஏற்படும், சண்டை ஏற்பட்ட உங்களிடத்திலே போதிய ஆயுதம் கிடையாது.
ஆ ஆமா.
ஆகையால் உங்கள் உறவுகளை செல்ல வேண்டும். பரமனைக்கு தமத்தை செய்து அவங்க கருத்தில் இருக்கும்படியான மூன்று தலை ஒன்பது கண்களுடைய பாதுகாப்பு பெற்று தெரிவித்து விட்டார்.
ஆ
அந்த அந்த வேலையை செய்ய வேணும் செய்யலாம் என்று நான் சென்று கொடுக்கிறேன் மாமா.
ஆ
அப்படியா?
ஆமா மாமா, என்ன நிக்கிறா? என்ன என்னாச்சுங்க? சரி மாமா, சரி வந்துட்டேன்.
ஏயா
வந்திய கொஞ்சம் முன்னாடி வரக்கூடாதா?
வந்திய வரக்கூடாதா?
வந்திருந்தா?
ஏன்னா ஜெகன்மோகினி என்றும் கிருஷ்ணவேணி என்றும்
ஏ
ஆ ஆமா.
ஒரு பெண் ஓடி வந்தார். என்னை பொல்லாத தொலை செய்து விட்டாள் மாமா.
ஆ
அப்படியா?
நீ முன்னாடி வந்திருந்தா அந்த பொண்ணு உன்னை தள்ளி விட்டுருப்பல்ல.
ஏ
ஏயா ஏயா
சரி, எந்த பக்கம் போயிருக்கா?
இந்த பாரு பகவானே, நீ இத்தனை நாளா கூட்டி கொடுத்திருந்த, இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இவரு கூட்டி கொடுத்துட்டு பாரு உனக்கு.
அதானே பாரு பாரு எதான் எதான் கேட்கறான் பாரு.
ஆ ஒரே கேஸ், ரெண்டு பேரும் ஒரே கேஸ்.
இந்த ஆள் அதே தான், நம்ம ரெண்டு பேரே, நான் ரெண்டு பேரே ஆள் தான் மாமா.
எத்தனை பேர் ஜென்மத்தை?
சரி, டேய் மாதவா, சரி, எந்த வழியாக சென்றிருக்கிறாள்?
டேய் டேய் பையா சுமார் மாமா, நான் தாவட பூண்டு சென்று கொண்டிருக்கிறேன், எனக்கு தேவையில்லை.
ஆமா ஆமா.
அந்த பெண் இப்படிதான் போனா.
அப்படியா?
போயிட்டு வாங்க.
சரி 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 சரி, நான் போயிட்டு வரேன்.
வா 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 வா.
பகவானே, அந்த பொண்ணு என்ன நாய் நாள் போயிருக்கோம்.
மாமா சரி வா, ஒரு ஒரு சந்தேகம் எனக்கு.
என்ன?
பெண்கள் தான் நேற்றிலே திறந்து வைப்பார்கள். உங்ககிட்ட திறந்து என்ன ஐயா திறந்து வச்சிருக்கிற
ஆமா, உன்னுடைய அத்தை ராதா வீட்டிற்கு சென்றிருந்தேன்.
என்னாச்சு? ஆ ஆஹா,
அங்கே ஏதோ விளையாட்டா செஞ்சுட்டு இருக்காயாவோ.
அப்படியா? ஆ சரி மாமா, திரும்ப பெண்கள் தான் ஜடை பின்னி கொத்துமலை சுடுவார்கள். நீ என்ன
மொத்தம் பாரு என்ன ஏதுன்னு.
சரி ஓ மாமா, எனக்கு சந்தேகம் பிறக்கிறது. ஆகையினாலே ஜெயநந்தா மோகந்தா மோராரே. ஓ ஏயா நீதானா? நான் பேசவே மாட்டேன் மாமா, என்ன சொல்ல? ஐயோ என்னாச்சு மாமா?
மைத்துனா, எதற்காக இந்த வழித்தோடு வந்தேன் தெரியுமா? ஜெகன்மோகினி என்று.
ஏன் வந்த?
நீ எங்கே செல்கின்றாய்?
சிவனை கோரி தவத்தை செய்யலாம் என்று சென்று கொண்டிருக்கிறேன்.
உன் மனது ஒரு நிலையாக இருக்கிறதா இல்லையா என்று உன்னை பரிசோதிக்கவே இப்படி வந்தேனப்பா.
ஆஹா மாமா, என்னை பரிசோதிக்க வந்தீர்களா? நீங்கள் பரிசோதிக்க நான் எவ்வளவு புண்ணியம் செய்திருக்க வேண்டும் மாமா. இருந்தாலும் என் மனநிலை எப்படி இருக்கிறது?
ஒரு நிலையாக இருக்கிறது அர்ஜுனா.
அப்படியா? ஆ என்னது?
அப்படி இருந்தாலும்
ஆ
அடே பாலகா, அடி பாலகி.
இன்று இல்லை.
ஐயா, அந்த அம்மாவுக்கு அடி போனது உங்களுக்கு எப்ப ஐயா தெரியும்?
இது ஒரு சந்தேகம் கேட்கணும். அடே பாலகா, அடி பாலகி,
எங்க அடி பாலகி?
நான் வந்துக்கிறது யார் தெரியுமா?
நீ யாரு? எங்கிருந்து வந்துக்கிற?
நான் தான் பிரம்மதாஸ் பிரம்மம்.
பிரம்மதாசு பிரம்மவா?
ஆமா
ஐயா ஐயா, பிரம்மதானம் அவருடைய பிள்ளைன்னு தெரியுது.
இங்க எதுக்கு வந்துக்கிறீங்க?
ஆமா,
இருந்தாலும் உங்களுக்கு நான்கு முகம் தானே,
நான்கு முகம் தான் இருந்தது. வருகிற வழியில டவுன் பஸ்கார ஒரு மூஞ்சி அடிச்சிட்டான்.
ஏ
அது எங்க கொடுத்துருக்கீங்க?
அதை பெயிண்ட் அடிக்க வாடகை கூட்டுக்கிறேன்.
இன்னொரு முகம்,
வாடகைக்கு.
இன்னொரு முகத்தை ஒயின் ஷாப்ல அடகு வச்சுக்கிறேன். நாட்டியே இல்லை.
சரி
இன்னொரு முகம்.
இன்னொரு முகம் எங்க வீட்டுக்கு இது காணும்.
சரி, நீ நீ ஏறக்கூடிய வாகனம் எங்கே?
என்ன அண்ணன் வாகனமா?
ஆமா,
அது ராந்த ஏரியில் நத்த போறீங்க. இது
சரி, மக்களை படிப்பதை விட்டு இங்கேயா வந்துக்கிறீங்க
எதற்காக வந்திருக்கின்றாய்?
நான் இருவருக்கும் காசு கொடுக்க வந்தேன். காசி
ஐயா?
என்னத்த காட்டி கொடுக்க போற?
காசு குத்தலாம் உளுந்து போட்டுக்கிறாங்க ஐயா.
இல்ல இல்ல காட்சி கொடுக்க வந்தேன். காட்சி.
இறங்கு கீழே.
உங்க எண்ணம் என்ன அது மட்டும் சொல்லுங்க.
என்ன
ஒரு ரெண்டு பேரும் எண்ணம் என்னன்னு தெரிஞ்சு போச்சு.
என்ன எங்க ஏறுகிற?
நீங்க என்ன பண்ணி தெரியுமா? இந்த ராந்தம் ஏறிக்கிற ராந்தம் காவா எங்க இருக்குது அங்கெல்லாம் போங்க.
ஏ பால்வாடி
ராந்தம் பால்வாடி, இந்த மூணு இடத்துல போனவங்க வேலை முடிஞ்சிருச்சு. ஐயா பத்தமா வருகிறேன்.
ஏரியா. அர்ஜுனா, இன்றல்ல என்றைக்காவது ஒரு நாள் நான் உன்னை சேர்ந்து அறுபத்தி மூணு பிள்ளைகளை பெற்றெடுப்பேன்.
அப்படியா மாமா? சரி, அது அப்ப பாத்துக்கலாம். இப்ப என் மனைவி பிடிக்கிறது, சென்று வெற்றி பெற வர வாழ்த்துக்கள் மாமா.
ஒரு நிலையாக இருக்கிறது. வெற்றி உனக்கே. ஆசிராசிர் நல்ல முறை சென்று வர வேண்டும்.
போயிட்டு
சாமி, எங்களை பகவானே பாம்பாது விட அம்மா சொல்லிட்டு போறாங்க பாரு.
தலையேறும் இல்லை அல்லவா? போகலாமா?
பாம்பாது விட இன்னும் போகிற வழியில இன்னும் இடர்லாம் நேருமா?
என்ன அப்படியா? எல்லாம் அவரோட துணை இருக்கிறது.
ஆமா ஆமாங்க.
செல்லலாமா?
வருவாங்களா?